மதுரை புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு சட்டமன்ற உறுப்பினர் திரு ஐயப்பன் அவர்களின் தலைமையிலும் மூத்த முன்னோடி எஸ் பி எம் ஜெயக்குமார் அவர்களின் முன்னிலையிலும் மற்றும் மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, விருதுநகர் ஆகிய மாவட்ட கழக செயலாளர்களின் முன்னிலையிலும் அனைத்து நிர்வாகிகளின் முன்னிலையிலும் தற்போது இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெறும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
வரவேண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஜல்லிக்கட்டு நாயகன் தென்பாண்டி சிங்கம் முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவர் அம்மாவின் அரசியல் வாரிசு அண்ணன் ஓபிஎஸ் அவர்களின் ஆணைக்கிணங்க இந்த எழுச்சிமிகு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் தொடங்கி இருக்கிறது. இந்த தொடக்கத்தின் வாயிலாக நமது சிவகங்கை மாவட்ட செயலாளர் ஆவின் சேர்மன் அண்ணன் அசோகன் அவர்கள் இங்கு வாழ்த்து கண்டன உரையாற்றுவார்கள்.
திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அமர்ந்ததிலிருந்து ஒவ்வொரு பகுதியையும் மக்களை வஞ்சிக்கின்ற போக்கினை கடைபிடித்து வருகின்றது. இன்று தமிழகம் சாதி வெறியை தூண்டி வருகின்ற அளவில் மக்கள் சுமூகமாக வாழக்கூடிய மக்களை எல்லாம் பாடாக படுத்திக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசை விரைந்து கூடிய விரைவில் வீட்டுக்கு அனுப்பக்கூடிய நாள் எண்ணப்பட்டு வருகின்றன. திராவிட முன்னேற்ற கழக அரசோடு எடப்பாடி கூட்டணி வைத்துக் கொண்டு இன்று இந்த இந்த ஆட்சிக்கு எதிராக உண்ணாவிரத போராட்டம் என்று ஒரு மாயையை உருவாக்கி இந்த மக்கள் சமூகத்தை ஒதுக்கிவிட்டு இந்த மக்களை தவிர்த்து எடப்பாடி இந்த துரோகத்தை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உடனடியாக கடந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு உதவிய எடப்பாடி பழனிசாமி இந்த நேரத்தில் கண்டனம் தெரிவித்துக் கொள்கின்றேன். முழுமையான திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு காரணமாக இருந்த எடப்பாடி பழனிசாமி சாமி தான் என்பதை இந்த நேரத்திலே சொல்ல கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பாராளுமன்ற தேர்தலிலும் சட்டமன்ற தேர்தலிலும் இந்த சமுதாய மக்களையும் இந்த பகுதி மக்களையும் புறக்கணித்து விட்டு எடப்பாடி பழனிசாமி செய்த இந்த துரோகம் திராவிட முன்னேற்ற கழகத்தை தூக்குப்பிடிக்கின்ற வகையிலே இது எல்லாத்துக்கும் காரணமான எடப்பாடி பழனிசாமியும் இந்த நேரத்திலே கண்டி கண்டனம் தெரிவித்துக் கொள்ள கண்டிக்கக்கூடிய கண்டிக்கின்ற இந்த நேரத்தில் கண்டிக்க கண்டிக்கின்றோம். ஏனென்று கேட்டால் திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சிக்கு வர முடியாத சூழல் உருவாகி இருந்தது. அந்த நேரத்திலே எடப்பாடி பழனிசாமி தான் இந்த ஆட்சியை வர வைத்து இன்று நமக்கு எல்லோருக்கும் மிகப்பெரிய சோதனைகளை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். kallar சீரமைப்புத்துறை பள்ளிகளையும் விடுதிகளையும் சொத்துக்களையும் தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறையுடன் இணைக்கும் இந்த தமிழக அரசை கண்டித்து பாவரும் இந்த போராட்டம் இன்று உசிலம்பட்டியிலே நடக்கின்றது. இந்த போக்கு தொடர்ந்தால் தமிழகம் முழுவதும் இது பெரிய புரட்சியாக வெடிக்கும். நாம் யார் என்று காட்டக்கூடிய இந்த நிலையிலே இருக்கின்றோம். நீங்க எல்லாம் ஒற்றுமையாக இருந்து நாம் யார் என்பதை முதலிலே நிரூபிக்க வேண்டும். இந்த பகுதியிலே வாக்குகள் கேட்க வரும் பொழுது நம் எதிர்ப்பை கடுமையான முறையிலே காட்ட வேண்டும். நாம் கொட்ட கொட்ட குனிந்து செல்லும் பொழுதுதான் நம்மை முழுமையாக நம்மளை மிதிக்கின்ற நிலையை இந்த அரசும் மற்ற அரசியல் கட்சிகளும் நடந்து நடத்தி கொண்டிருக்கின்றன. நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரே அரசாக இருந்த மாண்புமிகு புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி பிறகு இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நிரந்தரமாக நாம் ஒதுக்கப்பட்டு வருகின்றோம். உங்களுடைய உழைப்பிலும் உங்களுடைய புரட்சியிலும் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய சொத்தாக்க வேண்டும் என்பதை நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அவ்வாறு நாம் ஆக்கும் பொழுதுதான் நாம் நினைத்த திட்டங்களை உங்களுக்காக, நமக்காக, நம் சமுதாயத்துக்காக கொண்டு வர முடியும். இன்று பாருங்கள், நம் பள்ளியை, நம்முடைய சொத்துக்களை நடுத்தருவிலே இறங்கி போராடக்கூடிய நிலையை உருவாக்கியது யார்? இந்த திராவிட முன்னேற்ற கழக மு க ஸ்டாலின் மட்டுமல்ல, இதற்கு உடந்தையாக இருந்த எடப்பாடி பழனிசாமி தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வராது. வடநாடு வழக்கையும் என் மேல் சமத்தி மேல் வச்சிருக்கிற அந்த சொத்து குவிப்பு வழக்கையும் நீங்கள் கண்டுகொள்ளாமல் இருங்கள். நான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சராகும் வரை இந்த இயக்கத்தை இயக்கத்தையும் முக்குலத்தோர் சமுதாயத்தையும் கொண்டு வர விட மாட்டேன். உங்களை வெற்றியடைய விட வேண்டி ஸ்டாலினும் எடப்பாடியும் ஒப்பந்தம் போட்டுக் கொண்டு என்று நம்மை எல்லாம் வசிக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இதை நீங்கள் உணர்ந்து வருங்காலங்களிலே இந்த பகுதியிலே ஓட்டு கேட்க நம்முடைய சமுதாயம் நமக்கு வேண்டியவர்கள் என்று மாய வலையிலே வீழ்த்தி நம்மளை எல்லாம் கூட சேர்ந்து நசுக்கின்றிருக்கின்றார்கள். நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும், ஒத்துழைப்பாக இருக்கணும். அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் கரங்கள் வலுப்பட்டால் மட்டும்தான் நாம் நினைத்ததை சாதிக்க முடியும் என்ற நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நாம் எப்பொழுதுமே ஏமாற்றப்பட்ட சமூகமாக, ஏமாற்றக்கூடிய எதை சொன்னாலும் ஏற்றுக்கொண்ட சமுதாயமாக இருக்கின்றோம். ஒற்றுமை இல்லாத சமுதாயமாக இருக்கின்றோம். ஆதலால் நீங்கள் எல்லாம் ஒன்றுபட்டு இந்த புரட்சியை தமிழ்நாடு அளவில் கொண்டு செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் எல்லோருக்கும் இரு கரம் கூப்பி வணங்கி வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.